கூட்டணி குழப்பங்கள் அப்படியே தான் இருக்கின்றன. பலரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், கூட்டணி குழப்பங்கள் இருப்பதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால் சிலர் அதை வேறு விதமாக சொல்கிறார்கள். நியூஸ் செவனில் பேசிய வலதுசாரி ஆதரவாளர் ஒருவர் சொன்னார். அவர் ஒரு தனித்துவமான விஷயத்தை சொல்கிறார். காங்கிரஸ் போன்ற ஒரு கட்சி என்ன முடிவெடுக்குமோ அதை கணித்து நாம் அதை பிற கட்சிகள் முடிவெடுக்கும் என்று சொல்கிறார். எல்லோருமே காங்கிரசினுடைய முடிவுக்காக காத்திருப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிட்டு போகிறார். உண்மையிலே காங்கிரசுக்காக முடிவுக்காக தான் எல்லோரும் காத்திருக்கிறார்களா என்றால் அப்படி ஒன்றும் அரசியலில் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் முடிவெடுக்க முடியாமல் திணறி வருவது அது பலருக்கும் புரிந்திருக்கிறது. சத்தியமூர்த்தி பவனிலிருந்து ஆலோசனைகள் செய்து கொண்டு அவர்கள் அறிவாலயத்துக்குள் வருவதும், அறிவாலயத்துக்கு வந்ததும் அவர்கள் வேறு விதமான ஒரு அங்கே என்ன ஆலோசனை செய்தார்களோ அதற்கு எதிர்நிலையை எடுப்பதும் நிகழ்ந்து வருவதை பத்திரிகையாளர்கள் பார்த்திருப்பார்கள். பொதுவாகவே இவர்கள் ஒரு அரசியல் கட்சி எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் திணறி வருகிறது என்பது நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் புரியும். அதிமுக கூட இவங்க போய் சேர முடியாது. அதாவது இந்த சத்தியமூர்த்தி பவனில் உள்ளவர்கள் அதிமுகவோட போய் சேர முடியாது. அதுக்கான காரணம் வந்து மிகவும் தெளிவாகும். பல மாதங்களுக்கு முன்பே பிஜேபி அதிமுகவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு விட்டது. அதற்கு பிறகு அங்கே சத்தியமூர்த்தி பவனில் உள்ள குழுவினருக்கு இடம் கிடைப்பது இயலாத காரியம். அப்படி விரும்பி போக முடியாது. அரசியல் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்நிலைப்பாடு எடுப்பவர்கள், ஒரு நிலைப்பாடு எடுப்பவர்கள், அப்படித்தான் அரசியல் கட்டமைக்க. எதிர்நிலைப்பாடு எடுப்பவர்கள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்கிறார்கள். நிலைப்பாடு எடுக்க வேண்டியவர்கள் எங்கே இருக்க வேண்டுமோ அறிவாலயத்தில் இருக்கிறார்கள். அங்கே இருந்து வெளியேற வேண்டும் என்ற விருப்பத்தை அவர்கள் பல ரீதியாகவும் பல சொற்கள் மூலமும் பல கூட்டங்களிலும் தெரியப்படுத்தி விட்டார்கள். ஆனால் யாரும் அதற்கு செவி கொடுத்தது போல தெரியவில்லை. குறிப்பிட்ட பயணத்தை வைத்திருக்கிறார்கள். சத்தியமூர்த்தி பவனிலிருந்து கிளம்பி நேராக அறிவாலயம் போவோம். அறிவாலயத்தில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று அறிவாலயத்தினர் தெரிவிப்பதை அப்படியே அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், முடிவாக எடுத்துக்கொள்கிறார்கள். முதலில் அறிவாலயத்திலிருந்து இவர்கள் வெளியே கிளம்புவதற்கான எந்த ஆயத்தங்களும் இல்லாத நிலையில் தவெகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தவே முடியாது. அந்த சினிமா எவ்வளவு நாள் ஓடும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.